பிரிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதமிகு ரமதானுடைய மாதத்தை நிறைவு செய்த நாங்கள் அந்த மாதத்திலே பெற்றுக்கொண்ட பயிற்சிகளை நாங்கள் ஷவ்வாலுடைய தலைப்பிறையோடு மறந்துவிடக்கூடாது. மாற்றமாக அந்த மாதத்திலே பெற்றுக்கொண்ட அந்த பயிற்சிகளை ஏனைய காலங்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். ரமதானோடு நோன்பு முடிவடைந்து போவது கிடையாது. கடமையான நோன்பு முடிவடைந்தாலும் சுன்னத்தான நோன்புகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோற்பதற்கான பல சந்தர்ப்பங்களை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதே போன்று ரமதானோடு இரவு தொழுகை முற்று பெற்று விடாது. ஏனைய காலங்களிலும் இரவு தொழுகையை தொழக்கூடிய மக்களாக மாற வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஐங்கால தொழுகைகளுக்கு பின்னால் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான தொழுகை இரவு தொழுகை என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று ரமதானுடைய காலத்தோடு மாத்திரம் நாங்கள் சதக்காக்களை நாங்கள் நிறுத்திக் கொள்ளக்கூடாது. ஏனைய காலங்களிலும் நாங்கள் சதக்காக்களை செய்யக்கூடிய மக்களாக மாற வேண்டும். எனவே இவ்வாறு நாங்கள் ரமதானிலே என்னென்ன படிப்பினைகளை பெற்றோமோ, குறிப்பாக அல் குர்ஆனுடைய மாதம் ரமதான் என்று சொல்கின்றோம். அந்த ரமதானில் அல் குர்ஆனோடு மிக நெருக்கமான இறுக்கமான தொடர்பை பேணிய நாங்கள் ஏனைய காலங்களிலும் அதே தொடர்பை பேணக்கூடிய மக்களாக அல் குர்ஆனை ஓதக்கூடிய, படிக்கக்கூடிய, விளங்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாற வேண்டும். இவ்வாறு ரமதானுடைய காலத்திலே என்னென்ன படிப்பினைகளை நாங்கள் பெற்றுக்கொண்டோமோ அவற்றை ஏனைய காலங்களிலும் பிரதிபலிக்கக்கூடிய நன்மக்களாக நாங்கள் மாறும்போதுதான் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கக்கூடிய அந்த சிறந்த மாற்றம் எங்களிடத்திலே வந்தது என்ற அந்த நிலையிலே நாங்கள் ஆகி அல்லாஹ்விடத்திலே நாங்கள் முழுமையான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நல்ல பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.